மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம லோக்கல் ஈரோடு ஏரியாவிலேருந்து ஒருத்தருக்கு வந்து இப்போது மிஷினு, ஒரு செமி ஆட்டோமேட்டிக் மிஷினும் 100 கிலோ துணி எடுக்கிறாங்க. அவங்களுடைய ஐடென்டிட்டி வந்து காட்ட வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து அவங்க யார் என்னங்கிற டீட்டெயில் வந்து இப்போதைக்கு நம்ம காட்ட விரும்பலை. ஏன்னா அவங்க வந்து வேண்டாங்க, பிரபலப்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொன்னதுனால இப்போ அவங்க எடுத்துருக்கிற ஸ்டாக் மட்டும் நம்ம உங்களுக்கு காட்டுறோம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நம்மகிட்ட செமி ஆட்டோமேட்டிக் மிஷின் வந்து நிறைய பேர் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. நம்ம லோக்கல் ஏரியாவிலையும் எடுக்கிறாங்க, வெளியில் மாவட்டத்துலேருந்து வந்து எடுக்கிறாங்க. துணி எடுத்துகிட்டு போயிட்டு நூல் நம்மளுக்கு நிறைய ரிட்டன் வருது. ஸோ இது வந்து ஒரு நம்பகமான தொழில். நீங்கள் வந்து வீட்டிலிருந்தே பண்ணக்கூடிய தொழில். ஸோ வந்து இல்லத்தரசிகள் நிறைய பேர் வந்து வீட்டில் இருந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நீங்கள் யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி வந்து எங்ககிட்ட செமி ஆட்டோமேட்டிக் மிஷினும் துணியை வாங்கி நூலாக பிரித்து கொடுத்தீங்கன்னா நாங்களே வந்து மிஷினு ரா மெட்டீரியல்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு திரும்ப பிரித்த நூலையே நாங்களே ரிட்டன் பைபேக் வாங்கிக்கிறோம். நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு எங்கேயும் அலைய வேண்டியதில்லை. துணி வந்து ஒரு கிலோ 53 ரூபாய்க்கு கொடுக்குறோம். பிரித்த நூலை வந்து ரிட்டன் 88 ரூபாய்க்கு எடுத்துக்கிறோம். ஸோ உங்களுக்கு பிரிக்கிற கூலி 25 ரூபா, டிரான்ஸ்போர்ட்டுக்கு 10 ரூபா, எல்லாமே நாங்கள் வந்து உங்களுக்கு அஃபோர்ட் பண்ணுறோம். உங்களுக்கு வந்து நல்ல லாபம் கிடைக்கும் இது வீட்டிலேருந்து செஞ்சிங்கன்னா, சரிங்களா? ஸோ இல்லத்தரசிகள் மற்றும் வந்து வெளியில் வேலைக்கு போய் வேலை செய்ய முடியாதவங்க வந்து இந்த தொழிலை வந்து கம்பல்சரி நீங்கள் எடுத்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். ஸோ தொடர்ந்து வந்து நமது நிறுவனத்துக்கு வந்து ஆதரவு கொடுங்க. மேலும் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் இந்த வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு முழு விளக்கமும் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.